வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் அந்த மோடி, நம்ம பிஎம் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து குஜராத்தில் வந்து ஒரு இனாக்ரேஷன் பண்ணியிருக்காரு. அதை பற்றி என்ன ஏதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்ச் ஃபோர்த் வந்து உங்களுக்கு wild life international world wild life day. அதை வந்து அதுக்கு அதை ஒட்டி வந்து அவர் வந்து ஜாம் நகரில் வந்து வன்டாரா வந்தாரா அப்படிங்கிற ஒரு வந்து ரீஹேப் சென்டரை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. இது வந்து இனாக்ரேட் பண்ணியிருக்காரு. இது வந்து அஃபிஷியலாக வந்து அவங்க வந்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை வெளியில் விட்டுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து அனந்த் அம்பானியோட அம்பானியோட அந்த இதில் வந்து நடக்குது. த்ரீ தௌசண்ட் ஏக்கர்ஸில் வந்து இதை வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து ரொம்ப என்டேஞ்சர்ட் அனிமல்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதாவது சாகிற நிலைமையில் இருக்கிற அனிமல்ஸு, அப்புறம் வந்து ஆபத்து மித்ததெல்லாம் வந்து ரொம்ப முடியாமல் இருக்கிற அனிமல்ஸு, அதெல்லாம் வந்து ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்னு சொல்லி கொண்டு வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க இந்த அனிமல்ஸ் எல்லாம். அதெல்லாம் வந்து அவர் நம்ம பிஎம் வந்து அதுக்கு அனிமல்ஸ்க்கெல்லாம் வந்து ஃபீட் பண்ணுறதெல்லாம் காமிச்சாங்க. எல்லாமே வந்து அதை ஜிராஃபு, எலிஃபண்ட்டு, லயன், டைகர் எல்லாமே இருக்குது. வைல்ட் லைஃபோடது எல்லாமே பார்க்க வந்து ஆம்பியன்ஸ் வந்து வைல்ட் லைஃப்பில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது, நல்லா இருக்குது.
ம்.
அதுங்க அவங்க அனிமல்ஸ்க்கெல்லாம் வந்து எல்லாமே வந்து அதை மெடிக்கல் கேர்லாம் எடுக்கிறதுக்கு கேர்டேக்கர்ஸ் எல்லாருமே அங்கே இருக்காங்க.
ம்.
அவங்கக்கிட்டேயும் வந்து இவர் பேசி பேசி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது இது வந்து ஒரு இனிஷியேட்டிவ், வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் காப்பாற்றுறதுக்கான ஒரு இனிஷியேட்டிவ் தான் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸில் வந்துருந்துச்சு.
ம்.
இது வந்து இங்கே மட்டும் இல்லாமல், அதாவது அரவுண்ட் the வேர்ல்டுலேருந்தேயுமே வந்து இங்கே வந்து வ வ வரவழைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸில் போட்டிருந்தாங்க. ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட அந்த ஸ்பீஷீஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்.
இப்போ என்டேஞ்சர்ட் அனிமல்ஸ் எல்லாம் வந்து நம்ம இங்கே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுனால என்னென்னா, நம்மளுக்கு வந்து அந்த என்டேஞ்சர்ட் அனிமல்ஸ்லாம் வந்து அதுக்கு வந்து திரும்பி வந்து பாதுகாப்பு கொடுக்கப்படும் பொழுது அதுங்க வந்து அழியாமல் அது வந்து சர்வைவல் வந்து இன்னி கொஞ்சம் வந்து லாங்காக இருக்கும். அதுங்களோடது அவங்களுடைய வந்து அவங்களுடைய ப பரம்பரை அப்படிங்கிறது வந்து லாங்காக இருக்கும். நம்ம வந்து ஃபாரஸ்டெல்லாம் வந்து அழிக்காமல் நம்ம வந்து அதை கன்சர்வ் பண்ணுற மாதிரி கன்சர்வ் பண்ணோம். அதே மாதிரி வந்து அனிமல்ஸையும் நம்ம கன்சர்வ் பண்ணும் பொழுது அது அதை வந்து நம்மளுக்கு வந்து இந்த நேச்சர் வந்து நம்மளுக்கு வந்து திரும்பி வந்து கன்சர்வ் பண்ணும். நம்மளை நம்ம வந்து அதை அழிக்கும் போது அதை திரும்பி வந்து அது நம்மளுக்கு வந்து திரும்பி அது நம்மளுக்கே வந்துடும். அது திரும்பி அழிக்கிற மாதிரி இருக்கும்.
Start.
இது வந்து இந்த பிளானட் அப்படிங்கிறது வந்து நம்ம one not only for human beings, மற்ற எல்லா ஸ்பீஷீஸ் எல்லா உயிரினங்களுக்குமே தான். அவங்க அதுகளை நம்ம வந்து காப்பாற்றும் பொழுது நம்மளுக்கும் அது வந்து நலமாக இருக்கும், அவங்களும் நலமாக இருப்பாங்க. அதனால் வந்து நேச்சரை வந்து காப்பாற்றுவோம். நாம நம்ம வந்து குளோபு குளோபலாக வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், உலகம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறாங்க. அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.